Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 தினங்களுக்கு முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடானது நடைபெற்றது. இந்த மாநாடு அறிவிப்பு செய்த நாளிலிருந்து இந்த மாநாடு நிறைவு பெற்று 2 நாட்கள் ஆகிறது. ஆனாலும் இந்த மாநாட்டினுடைய தாக்கமானது இன்னும் குறையவில்லை என்பதுதான் உண்மை. இந்த மாநாட்டில் நடந்த சில சுவாரஸ்யமான சம்பவங்களை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட நபர்கள் உயிரிழந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே உலுக்கியது. இந்த சம்பவத்தை முன்னிட்டு ஒரு போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு நான் நடத்தப் போகிறேன் என்று விடுதலை சிறுத்தையின் கட்சி தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் அன்றைய தினமே அவர் ஊடகங்கள் வாயிலாக அறிவித்தார். இந்த மாநாடு அறிவித்து கொஞ்சம் நாட்களிலே மிகப்பெரிய ஒரு பேசு பொருளை உருவாக்கியது, அரசியல் களத்தில் பரபரப்பை உருவாக்கியது. ஏனென்றால் இது ஆளுங்கட்சியில் கூட்டணி இருந்து கொண்டு இந்த போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு என்பது இது ஆளுங்கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை உருவாக்கும்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பினர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது விமர்சனங்களை வைத்துக் கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் திருமாவளவன் அவர்கள் கொஞ்சம் கூட பின்வாங்காமல் இந்த மாநாட்டை மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக நடத்தியுள்ளார். கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து கலந்திருக்காங்க அந்த மாநாட்டில். மாநாடு நடைபெற்று முடிந்து 2 நாட்கள் ஆகியுள்ளது. ஆனாலும் சமூக ஊடகங்களில் இன்றும் இந்த மாநாடு குறித்த விவாதங்கள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் விசிக எப்படி மது ஒழிப்பை பற்றி பேசலாம், மது ஒழிப்பை பற்றி இப்போது பேச வேண்டிய அவசியம் என்ன என்று பல்வேறு அரசியல் அறிவற்ற முட்டாள்கள் வந்து சில கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா மது ஒழிப்பை வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து இன்னைக்கு நேத்தோ பேசல, ஆரம்ப காலகட்டத்திலிருந்து பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனா இதை வந்து ஒரு கட்டத்துல வந்து மிக தீவிரமா பேச வேண்டிய ஆகணுன்ற ஒரு சூழ்நிலை எப்போ வருதுன்னா இந்த கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட அந்த உயிரிழப்பு தான். இனி வந்து மது ஒழிப்பை வந்து தீவிரமாக பேசியதான் ஆக வேண்டும் என்ற சூழ்நிலைக்கு காலம் நகர்த்தியது என்பதுதான் உண்மை. எனவே தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த மாநாட்டினை மிகச் சிறப்பாக நடத்தி வென்று காட்டியுள்ளார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த விஷயத்தை பொறுத்துக்க முடியாத சிலர் என்ன பண்றாங்கன்னா அவதூற வாரி வீசுறாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேல. எவ்வளவோ அவதூறு, மாநாடு அறிவிச்ச நாள்ல இருந்து எவ்வளவோ அவதூறு, விசிகாவுக்கும் மது ஒழிப்புக்கும் என்ன சம்பந்தம், முதல்ல வந்து அவங்க தொண்டர்களை வந்து குடிக்க வேணாம்னு சொல்லுங்க, அப்படி இப்படி எவ்வளவோ விமர்சனங்கள், அவதூறுகள். அத்தனை அவதூறுகளையுமே அங்கு கூடிய கூட்டம் வந்து தவிடுபொடியாக்கிடுச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். எக்கச்சக்கமான கூட்டம். அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து சொல்றாங்கன்னா, நாங்க ஒரு 2 லட்சம் பேருக்கு தான் நாங்க ஏற்பாடே பண்ணியிருந்தோம், இந்த மாநாட்டு திடலே ஒரு 2 லட்சம் பேர் தான் பங்கேற்கிற மாதிரி நாங்க ஏற்பாடு பண்ணியிருந்தோம். ஆனா 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து கலந்துருக்காங்க. ஏகப்பட்ட பேர் வந்து மாநாட்டு திடலுக்குள்ளே உள்ள வர முடியல, அவ்வளவு கூட்டம். இந்த மாநாட்டில் சில புதுமையான விஷயங்கள் வந்து தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து செஞ்சிருந்தாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, ராஜாஜி அவர்களுக்கு வந்து ஒரு விளம்பர பதாகை, மகாத்மா காந்தி அவர்களுக்கு வந்து ஒரு விளம்பர பதாகை வச்சிருந்தாங்க. அதாவது ஒரு ஆள் உயர கட் அவுட் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ராஜாஜிக்கும் காந்தி அவர்களுக்கும் வச்சிருந்தாங்க. அதாவது காந்தி அவர்களும் ராஜாஜி அவர்களும் ஒரு சுத்தமான சனாதனவாதிகள். எதற்காக அவர்களுடைய கட் அவுட் என்று பலரும் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். அதற்கு அந்த மேடையிலே தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒரு அருமையான விளக்கத்தை வந்து கொடுத்திருந்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, காந்தி அவர்களுடைய அரசியல் மீது நமக்கு பல்வேறு விமர்சனங்கள் இருக்கு, ராஜாஜி அவர்களுடைய அரசியல் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருக்கு. ஆனால் மது ஒழிப்பு என்ற ஒரு புள்ளியில் அவர்களுடைய கருத்து நமக்கு இன்றைய தினம் தேவைப்படுகிறது. எனவே அவர்களுக்கு இன்றைய தினம் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நாங்கள் பதாகை வைத்துள்ளோம் என்று ஒரு தெள்ள தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்து விட்டார். ஆனால் இந்த விளக்கத்தை கூட ஏற்றுக்கொள்ள முடியாத சிலர், சில அற்பர்கள், சில மூடர்கள் இன்னமும் இந்த கட் அவுட் விவகாரத்தை வச்சு பூதாகரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இது பரவாயில்ல, இந்த மாநாடு குறித்து வந்து அக்கா தமிழிசை அவர்கள்ட்ட வந்து பத்திரிகையாளர் வந்து ஒரு கேள்வியை கேட்கும்போது அவங்க வந்து நக்கலா ஒரு விமர்சனத்தை வச்சாங்க. அந்த விமர்சனத்துக்கு பதிலடி கொடுக்கும் விதமா தலைவர் திருமாவளவன் அவர்கள் மேடையில் வந்து அதற்கு பதிலடி கொடுத்தார். உடனே வந்து அக்கா தமிழிசை அவர்கள் வந்து பொங்கி எழுந்து, தலைவர் திருமாவளவன் அவர்கள் மிகவும் என்னை கேவலமாக பேசிவிட்டார், அவர் தரம் தாழ்ந்து நடந்து கொண்டார் அப்படின்னு பல்வேறு விமர்சனங்களை வந்து இன்னைக்கு வாரி வீசுறாங்க. இதுக்கும் இன்னைக்கு அவர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. அதாவது நீங்க என்னை வந்து விமர்சனம் பண்ணீங்க, என்ன காயப்படுத்தினீங்க, அதுக்கு நான் பதிலடி கொடுக்கும் விதமாக தான் நான் பேசினேன், மற்றபடி உங்களை காயப்படுத்துன்றது என்னோட நோக்கம் கிடையாதுன்னு தான் அவர் சொல்லியிருக்காரே தவிர, அதாவது கேட்ட கேள்விக்கு பதில் என்னை வந்து அப்படியே புண்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு மாநாடு வந்து வெற்றிகரமா நடந்து முடிஞ்சிருச்சு, அதை வந்து ஏத்துக்க முடியல, அதை பாராட்ட மனசு இல்லாம எப்படியாவது விசிகா மேல வந்து ஒரு அவப்பேரை வந்து மக்கள் மத்தியில வந்து பரப்பணும், இதுதான் இவங்களோட அஜெண்டாவா இருக்கே தவிர இவர்கள் மக்கள் நலன் சார்ந்த எந்த ஒரு விஷயத்துக்கும் குரல் கொடுத்த நபர்கள் கிடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அது மட்டுமல்லாமல் இந்த காரைக்குடியை சேர்ந்த ஒரு பைத்தியம் ஒன்று இருக்கும், யாரை சொல்றேன்னு தெரியுது, அவர் தான். அவருக்கு என்ன வேலைன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே விடுதலை சிறுத்தைகள்னாலும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்னாலும் கொஞ்சம் குளிர் ஜுரம் வந்துடும். அவங்கள பேரை கேட்டாலே சரி கதறுவார், மைக்கில் தொண்டை கிளிய கதறுவார். அதனால 10 காசு பிரயோஜனம் கிடையாது. அதை வந்து தலைவரும் சரி விடுதலை சிறுத்தைகளும் சரி வந்து ஒரு பொருட்டாவே எடுத்துக்க போறதில்ல. அவரும் காட்டு மினி கத்துறாரு, மைக்கு தான் கிடைக்குதேன்னு சொல்லிட்டு. எதற்காக இவ்வளவு ஒரு விமர்சனம், எதற்காக இவ்வளவு ஒரு அவதூறு என்றால், ஒரு தலித் தலைமையிலான ஒரு கட்சி, அதாவது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர், அவர் பின்னால் இன்றைக்கு இவ்வளவு மக்கள் கூடுவது என்பது இன்றைக்கு அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. அதை தான் இவங்களால தாங்கிக்க முடியல. இதில் என்ன ஒரு மிக வருத்தமான செய்தி என்னவென்றால், இந்த மாநாடு குறித்து நம் கொள்கை பகைவர்கள் வந்து பல பேர் வந்து விமர்சனம் பண்ணாங்க, அது அவங்களோட வேலை தான். ஆனா சில கொள்கை நண்பர்களும் வந்து இந்த மாநாடு குறித்து அவ்வளவு தரம் தாழ்ந்த விமர்சனங்களை தன்னுடைய முகநூல் பக்கத்திலும் சமூக வலைதள பக்கங்களிலும் எழுதினார்கள். இதுதான் மிகுந்த ஒரு வேதனையான ஒரு விஷயம். நம்ம கொள்கை எதிரிங்க வந்து நம்மளை விமர்சிக்கிறது வந்து அவங்களோட அரசியல். ஏன்னா நம்மளை விமர்சிக்கிறதா அவங்களோட அரசியல். ஆனா சிலர், அதாவது எப்படின்னு பாத்தீங்கன்னா, கூட்டணிக்குள்ள இருந்தாலும் அந்த ஜாதிய மனநிலையோட சிலர் இருப்பாங்க. என்னதான் வந்து நம்ம திமுக கூட்டணியில இருந்தாலும் அந்த திமுக கூட்டணியில இருக்கும் போதும் சில அந்த சாதிய மனநிலையோடு இருக்கக்கூடிய சில நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் குறித்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் குறித்தும் பல்வேறு விமர்சனங்களை, தரம் தாழ்ந்த விமர்சனங்களை வந்து அவங்க சமூக வலைதள பக்கங்கள்ல வச்ச ஒரு மோசமான விஷயத்தையும் நம்ம பார்த்தோம். அத்தனை அவதூறுகளையும் அத்தனை பொய்களையும் எல்லாவற்றையும் கடந்து அங்கு கூடிய கூட்டமானது இந்த அவதூறுகளுக்கெல்லாம் பதிலடி கொடுத்து விட்டது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன் மதுவை ஒழிக்க வேண்டும் என்று சிலர் வந்து கேள்வி கேட்கிறாங்க. மது வந்து ஒரு தேசிய பிரச்சனை என்பதை சிலர் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது சாதி எப்படி ஒரு தேசிய பிரச்சனையோ, மதம் எப்படி ஒரு தேசிய பிரச்சனையோ, அதே போல் இன்றைய தினம் மது வந்து மிகப்பெரிய ஒரு தேசிய பிரச்சனையாக இருக்கு. மனித குலத்துக்கே ஒரு எதிரான விஷயமா மாறிடுச்சு. எனவே இந்த மதுவை கட்டாயம் ஒழிக்க வேண்டிய சூழ்நிலையில் இன்றைய தினம் நாம் தள்ளப்பட்டு இருக்கிறோம் என்பதுதான் உண்மை. எனவே நாம் மதுவை ஒழித்தாக வேண்டும். மது ஒழிப்பு என்ற ஒரு கருத்துருவாக்கத்தை நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தால் மட்டும்தான் நாம் மதுவை ஒழிக்க முடியுமே தவிர, நாம் அமைதி காத்து இருந்தால் எந்த ஒரு விஷயத்தையும் நாம் சாதிக்க முடியாது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சித்தாந்தங்களும் சரி, சிந்தனைகளும் சரி, ஏதோ ஒரு மனிதன் ஆணித்தனமாக ஒரு காலகட்டத்தில் பேசி சென்றதுதான். அன்றைக்கு வந்து எப்படி சனாதனத்தை நாம் எதிர்க்க முடியும், எப்படி நாம் மதத்தை நாம் ஒதுக்க முடியும், கடவுளை எப்படி நாம் விமர்சிக்க முடியும் என்று அம்பேத்கரும் பெரியாரும் வந்து ஒதுங்கி இருந்தால் இன்றைக்கு அவர்கள் பேசப்பட்டு கொண்டிருக்க மாட்டார்கள். அவருடைய சித்தாந்தங்கள் இன்றைக்கு இத்தனை மனிதர்களை வந்து மனிதனாக மாத்திருக்காது. இன்னமும் அந்த சனாதன சிந்தனையில தான் இருந்திருப்பாங்க. சாதி மதங்களை கடந்து வர வேண்டும் என்று மனிதன் இன்றைக்கு நினைக்கிறான் என்றால் அன்றைக்கு பெரியாரும் அம்பேத்கரும் எடுத்து வைத்த மிகப்பெரிய ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் தான் காரணம். எனவே இந்த கருத்துருவாக்கம் என்பது எத்தனை காலகட்டங்கள் கடந்தாலும் அது பண்பாட்டு தளங்களிலும் அரசியல் களத்திலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்கும். அது போலதான் மது ஒழிப்பும். இன்றைக்கு நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் ஒவ்வொரு கருத்துருவாக்கங்களும் இந்த மது ஒழிப்புக்கு மிகப்பெரிய ஒரு அடித்தளமாக இனி வரும் காலங்களில் இருக்கும் என்பதுதான் உண்மை. எனவே மதுவை ஒழிப்போம், மனித வளத்தை காப்போம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.